போடாத போடாத. பஸ்ஸுக்கு முன்னுக்கு போடு மச்சான். எல்லா பைக்குக்கும் முன்னுக்கு போடு. எல்லா பைக்குக்கும் முன்னுக்கு போடு. லைட்டை ஹெட்லைட்டை போட்டு காட்டு. Side off, side off. Umar. அப்படியே பிடிச்சி.
எமது கிராம மாவட்டத்துக்கு மாத்திரமல்ல, எமது பிரதேசத்துக்கும் எமது ஊருக்கும் எமது மண்ணுக்கும் சேவைகளால் தன்னை அர்ப்பணித்த ஒரு தலைவன். தன் முஸ்லிம்களுக்காக பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்த ஒரு காரணத்தினால் குடும்பத்தோடு சிறைவாசம் அனுபவித்த ஒரு தலைவன். அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தேசிய தலைமை எங்கள் மாவட்டப்பள்ளி வட்டாரத்திலே தடம் பதித்திருக்கிறது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே. ஆம், யாருக்காக? எமது உங்கள் வேட்பாளன், கட்சி வேட்பாளன் ARM அவர்களுக்காக. விட்டுச் சென்ற இடங்களையெல்லாம் விட்டுச் செல்லாமல் இன்னும் பக்கம் செல்ல அர்ப்பணிக்கின்ற ஒரு மகான் எமது தலைவன்.
ஏய், தள்ளா தள்ளா ஏய்.
இப்போது எமது தேசிய தலைவரை எமது இந்த மாவடிப்பள்ளி வட்டார அனைத்து வாக்காளர் பெருமக்களும் இளைஞர்களும் எல்லோரும் ஒன்று கூடி உரிமைத்திருக்கின்ற நல்ல சமூகத்திலே தொடர்ந்தும் உரையாற்ற இந்த மாவடிப்பள்ளி வட்டார உள்ளாட்சி மன்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் ARM அவர்களை மீண்டும் உங்கள் கரகோஷத்துக்கு மத்தியில் உரையாற்ற அன்பு அழைக்கின்றேன்.
நான் தொடர்ந்து உரையாற்றலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
ஏ லைவ்
அந்த பாதையில் நிற்கிறார்கள், கொஞ்சம் இடத்தை விட்டு நிற்பீங்கன்னு சொன்னா பாதுகாப்பு பிரச்சனை எங்களுக்கு வராது. ஏனென்றால் அடிக்கடி எங்களை எதிரணியினர் போலீசாரை கொஞ்சம் அழகுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற செய்தி வந்து கொண்டிருக்கின்றது.
இத குடிங்க. நான் என்ன போன் அதுல சார்ஜ் போட்டு அந்த அன்னைக்கு உங்க போன் இந்தா
ஆகவே மற்றவர்களுக்கு அந்த இடத்தை வழிமறைக்காமல் விட்டுவிடுங்கள். பேசுகின்ற விடயங்களை கொஞ்சம் பாதுகாத்து கேட்டுக் கொள்ளுங்கள். நான் மீண்டும் தொடர்கின்றேன். கூட்டமிடத்திலிருந்து 3 4 நிமிடம் உங்களை எடுத்து வருகின்றேன். ஏற்கனவே நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களம் கண்ட நண்பரே, உங்களிடம் நான் கேட்கின்றேன், நீங்கள் செய்த சேவையை ஊர் ஊராக சென்று விதையுங்கள்.
என்ன போன் இங்க ஜேசு நான் போறேன். மூவா
என்னை பற்றி விதைக்க வேண்டாம்.
உமர் உமர்
நான் எங்கு திருமணம் முடிப்பேன், எங்கு படிப்பேன் என்கின்ற விடயத்தை நீங்கள் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு மூலையும் போய் விதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். கல்முனை நான் கேட்கின்றேன், என்னடா கரடியின் தோட்டத்திலே இருக்கேன், இன்னும் இருக்கிற கல்முனையிலே பொண்ணெடுத்து வந்து கல்யாணம் முடித்து வீட்டிலே இருக்கிறேன். இந்த மாதிரி பள்ளி, இந்த மாதிரி பள்ளி ஒன்றை வென்று கொள்வதற்காக அரசியலை பேசி அரசியலுக்கு அப்பால் ஒவ்வொரு வீட்டிலும் நீ விதைக்கின்ற விதை நான் வாய் திறந்தால் நீ தாங்க மாட்டாய், பக்கம் பக்கமாக நான் சுற்ற வேண்டி வரும் என்கின்ற விடயத்தை நண்பன் என்கின்ற முறையிலே நான் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். ஒவ்வொரு ஓட்டிலும் நீங்கள் சொல்லுகின்ற விடயம் அரசியல் என்றால் அரசியல் எவ்வாறு கதைக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஓட்டிலும் போய் கல்முனைக்கா பல்பு போட போகின்றீர்கள் என்று கேட்கின்றீர்கள். வெட்கம் இல்லையா உங்களுக்கு? சென்ற முறை இந்த பிரதேச சபையிலே எதை கேட்டீர்கள்? அதை சொல்லுங்கள். ரோசம் மானம் சூடு சொரணை இருந்தால் இதற்கு பிறகும் நீங்கள் வாய் திறக்கக்கூடாது என்கின்ற செய்தியை நான் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். தம்பிமாரே, இன்னும் இருக்கின்றது உங்களுடைய அலாய் பலாய் முசிபத்துக்கள். நீங்கள் எல்லாம் தின்னு முடிந்து இறுதியாக நண்பன் சொன்னார், நாங்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான வேலை திட்டங்களை கொண்டு வந்தோம் இந்த பள்ளிக்கு. இந்த பள்ளியில் ஒரு பெண்ணை கூட அவருடைய கரங்களினால் செய்திருக்க மாட்டார் என்கின்ற செய்தி இந்த ஊரிலே உள்ள அத்தனை வாக்காளர்களுக்கும் தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் நீங்கள் சென்ற முறை எந்த தேர்தலில் நின்று யார் எம்பியுடன் நின்று அதற்கு முதல் யாருடன் கூட்டிக் கொடுத்தீர்கள் என்கின்ற செய்திகள் நிறைய இருக்கின்றது. ஒரு தேர்தலுக்கு ஒரு எம்பி. சென்ற முறை ஆக கடைசியாக நீங்கள் அரசு நின்று அடித்து வந்த தென்றல், அதற்கு முதல் உங்களுடைய நலி முசரப்பினுடன் நின்று உங்களுடைய வேலையை காட்டினீர்கள். அதற்கு முதல் இன்னும் ஒரு அதற்கு முதல் இன்னும் ஒரு தர். ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டிய இறுதியாக வந்து முஸ்லீம் காங்கிரஸில் நான் என்னுடைய வட்டியாலும் புத்தியாலும் என்னுடைய உடம்பில் ஓடுகின்ற ரத்தம் முஸ்லீம் காங்கிரஸ் என்கின்றீர்கள். சென்ற முறை பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள்? உங்களுக்கு வாக்கு பிச்சை கேட்டு திரிகின்ற பெண்கள் யாருக்கு வாக்கு போட சொல்லி வீடு வீடாக சென்றார்கள் என்கின்ற விடயம் மக்களுக்கு தெரியாமல் இல்லை. பள்ளிவாசலுக்குள் கடைசியாக கை வைத்திருக்கின்றீர்கள். 50 லட்சம் ரூபாய் காசு இருந்தால் இந்த மாவட்ட பள்ளியில் தாராளமாக ஒரு வீட்டை கட்டி ஒரு பிள்ளைக்கு திறப்பி கொடுக்க முடியும். நீங்கள் சத்தியம் என்று செல்லுங்களா? ஏய், நீங்க சத்தியம் என்று செல்லுங்களா? பள்ளிக்குள்ளே நீங்க கைய வச்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய எங்கட ஹிதாயத் இருக்கு, உங்களுக்கு எங்கட ஈமான் இருக்கு.
இந்த செய்த ரோட்டில் எத்தனை தொண்டை செய்யுங்க, அந்த காசெல்லாம் எங்க எப்படி அடிச்சிருப்பீங்க? பள்ளிக்குள்ள கட்டின அறையும் குறையுமா இருக்கிற மதிலுக்கு 40-50 லட்சம் ரூபாய் கணக்கு காட்டுறீங்களே, உங்களுக்கு அல்லாஹ் எங்க கொண்டு வந்து சேர்ப்பான் என்று எனக்கு தான் தெரியும். ஈமான் இஸ்லாம் தெரியும். அதே மாதிரி பயபக்தி இருக்க வேண்டும். எனக்கு எந்த தேவையும் இல்லை. எனக்கு வளவு இருக்கு, வீடு இருக்கு, சொத்து இருக்கு, என்ற பிள்ளைகளை பராமரிப்பதற்கான வருமானம் இருக்கு. என்னுடைய குடும்பம் இந்த சொத்தில இந்த கலவரத்தை இந்த பிள்ளைகளை வளர்க்கின்ற வேலையை ஒரு நாள் செய்யாது என்கின்ற விடயத்தை நான் சொல்வதற்கு முதல் இங்கே இருக்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய அவ்வளவு பெற்றோரும் தெரியும். நம்பினால் வாக்களியுங்கள், வெள்ளி வந்தாலும் மேலாக பிரிப்பேன், உங்களுக்கு தருவேன். கொண்டு வந்து தர வேண்டிய அத்தனையும் தந்துவிட்டு தான் பயந்து வருவேன். வென்றாலும் தோற்றாலும் என்னுடைய இந்த மக்களுக்கான சேவை தொடரும். ஆனால் வெற்றியோ தோல்வியோ தருவது அல்லாஹ் ஒருவன். நீங்கள் இப்போது செய்ய நான் வென்று விட்டேன். இப்போதை சொல்ல முடியவில்லை. கூட்டமைப்புடன் நாங்கள் ஒப்பந்தம் செய்திருக்கின்றோம். 2.5 வருஷம் எங்களுக்கு சேர்மன் போஸ்ட் தருவான் என்று அல்லாஹ் மட்டும் சொல்லலாம். போன முறையும் கலைச்சி தோத்தலாம். மோசம் இல்லாமல் ஒரு வீடு வீடாக போய் சொல்வதற்கு என்னிடத்தில் வண்டி இருக்கின்றது. நிறைய பேசலாம், தலைமைக்கு நேரம் போகாது என்று பின்னால் புரண்டு கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த கூட்டம் இருக்கின்றது. நாளைக்கு நாளை மறுநாள் உங்களை சந்திக்க இருக்கின்றோம். அந்த கூட்டத்தில் இன்னும் இன்னும் பேச இருக்கின்ற விடயங்களை நான் பேசுவேன். உங்கள் உள்ளங்களை தொடுவேன். என்னை நம்பி வாக்களியுங்கள். ஒரு காசு கூட இந்த பொது சொத்திலிருந்து திருட மாட்டேன் என்கின்ற விடயம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமா இருந்தால், இந்த கட்சிக்கும் இந்த தலைமைக்கும் நீங்கள் விசுவாசமாக இருப்பீர்களாக இருந்தால், எனக்கு வாக்களித்து என்னை பிரதேச சபைக்கு நீங்கள் ஒரு உறுப்பினராக அனுப்புவீர்களாக இருந்தால், காலை பிரதேச சபையை கைவிட்டினால் யாரும் தரமாட்டார்கள். காலை பிரதேச சபையை கட்டி பறித்துக் கொண்டு நான் வர வேண்டியிருக்கின்றது. ஆகவே அந்த வேலையை நான் செய்வேன். இதற்கு முதலும் செய்திருக்கின்றேன் என்ற செய்தியை சொல்லி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மாவடிப்பள்ளி வட்டாரத்திலே பிரதேச சபை தேர்தலிலே மயில் சின்னத்திலே ஒரு வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற மக்களையும் மண்ணையும் நேசிக்கின்ற ஒருவன் ஏஆர்எம் ஹில்மி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இப்போது இந்த தலைவரோடு இணைந்து வருகை தந்திருக்கின்ற முன்னாள் பிரதேச செயலக உறுப்பினர், அதே போல சட்டம் ஒழுங்கு அமைப்பினுடைய முன்னாள் செயலாளர் மதிப்புக்குரிய அல்ஹாஜ் ஏஎம் சலீம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் அப்துல் மனாப் அவரோடு இணைந்து மாவட்ட பொருளாளர் கலீல் முஸ்தபா இவர்கள் அத்தனை பேரையும் ஒட்டுமொத்தமாக வரவேற்றுக் கொண்டு அடுத்த நிகழ்விலே உரையாற்ற நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற திகாமடுல்ல மாவட்ட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அல்ஹாஜ் Rishad Bathiudeen அவர்களை உங்கள் கரகோஷத்துக்கு மத்தியில் அன்போடு.
தேசம் வச்ச நெஞ்சே நீயும் கொஞ்சம் நில்லு, சேவை செஞ்சு பேர் துலங்கும் வழி மனிதன் தானே.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, தலைமை தாங்குகின்ற நமது கட்சியுடைய சகோதரர் ஜலீல் அவர்களே, அதே போல இந்த கூட்டத்திலே இவ்வளவு நேரமாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற நமது வேட்பாளர் சகோதரர் ஹில்மி அவர்களே, நமது கட்சியுடைய இந்த கிராமத்திற்கான தலைவர் சகோதரர் ஜமீல் அவர்களே, அதே போல நமது கட்சியுடைய உயர்பீட உறுப்பினர்களே, முக்கியஸ்தர்களே, இந்த மாவடிப்பள்ளி கிராமத்தின் பெரியோர்களே, அப்துல்லா அப்துல்லா ஹாபிஸ் உட்பட ஏனைய கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இளைஞர்களே, உங்கள் எல்லோருக்கும் அன்பு தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, இந்த மாவடிப்பள்ளி மண்ணிலே ஒரு பெருநாள் போல இளைஞர்கள் படைசூழ ஊரவர்கள் ஒன்று சேர ஒரு பெரிய விழா கோலமே இன்று பூண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் 6ஆம் தேதி தம்பி ஹில்மி அவர்கள் அமோக வாக்குகளால் வெல்லப் போகிறார் என்ற ஒரு செய்தி நமக்கு தெளிவாக தெரிகிறது. எனவே ஹில்மி அவர்களுடைய வெற்றியை பொறுத்துக் கொள்ள முடியாத சில சதிகாரர்கள் இந்த மண்ணுக்குள்ளே புகுந்து இந்த மண்ணுடைய ஒற்றுமையை குலைப்பதற்கு சதி செய்வதாக நான் அறிகிறேன். எனவே சதிகாரர்களுடைய விடயத்திலே கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு ஒன்றை நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். சதிகாரர்களுக்கெல்லாம் பெரிய சதிகாரனாக அல்லாஹ் இருக்கிறான். எனவே நீங்கள் அவ்வாறான சதிகளினால் தம்பி ஹில்மி அவர்களை தோற்கடிக்கலாம் என்று நீங்கள் கனவு காண்பீர்களாக இருந்தால் அது இன்ஷா அல்லாஹ் 6ஆம் தேதி உங்களுடைய கனவு பொய் என்று நிரூபிக்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்த மண் என்னுடைய மர்ஹூம் மாரூப் சார் அவர்கள் மௌத்தாகிவிட்டார். அவர் அதிபராக இருந்தவர். இந்த பள்ளிவாசலை கட்டுவதற்காக, இந்த ஊரை கட்டி எழுப்புவதற்காக, இந்த ஊருடைய ஒற்றுமைக்காக இளைஞர்களோடு சேர்ந்து இந்த மண்ணுக்காக வாழ்ந்து மறைந்த ஒரு மனிதர். அல்லாஹ் அவருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும். அதே போல இங்கிருக்கின்ற தம்பி ஜலீல் அவர்கள் இந்த மண்ணிலே ஒரு மந்திரியாக இருந்த பொழுது பல பணிகளை ஆற்றியிருக்கிறார். எந்த விஷயமாக இருந்தாலும் தனக்கென்று எதுவும் கேட்காமல் இந்த ஊருக்காக, பாடசாலைக்காக, பள்ளிவாசலுக்காக, பாதைகளுக்காக, இளைஞர்களுக்காக என்று ஊருக்காக உழைத்த ஒரு சகோதரர். அல்ஹம்துலில்லாஹ், இன்று இங்கு வந்த பொழுது அவர் தன்னுடைய அத்தனை வேலைகளையும் விட்டுவிட்டு வெளிநாட்டிலிருந்து இந்த மண்ணையும் மக்களையும் கௌரவப்படுத்துவதற்காக ஊருக்கு வந்திருக்கிறார். அதே போல பல பல இளைஞர்கள் வந்து சொன்னார்கள், எலெக்ஷனுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று. அவ்வாறு இந்த தேர்தல் இது சிறிய ஊராக இருந்தாலும் இந்த ஊரிலே வாழுகின்ற நீங்கள் கௌரவமானவர்கள், இந்த கட்சியோடு நேர்மையாக பயணிக்கின்றவர்கள், இந்த கட்சியோட வளர்ச்சிக்காக உதவி செய்கின்றவர்கள். கடந்த தேர்தலிலே பல சவால்களுக்கு மத்தியிலும் இந்த மாவடிப்பள்ளி வட்டாரத்தை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி வெல்வதற்காக நீங்கள் பட்ட, அதாவது நீங்கள் செய்த தியாகங்களும் நீங்கள் பட்ட கஷ்டங்களும் இந்த கட்சியின் தலைமைத்துவம் ஒருபோதும் மறக்கவில்லை. அதே போலதான் இன்று ஜலீல் எனக்கு சொன்னார், ஜமீல் அவர்கள் சொன்னார்கள், போன முறையை விட இந்த முறை இன்னும் பல நூறு வாக்கள் அதிகமாக பெற்று அமோக வாக்குகளால் மாவடிப்பள்ளி வட்டாரத்தை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அன்பு சகோதரர்களே, இளைஞர்களே, நண்பர்களே, என்னதான் நீங்கள் இருக்கின்ற ஒரு நாள் தான், இன்றிலிருந்து நாளை 12 வரை தான் எங்களுக்கு பிரச்சாரங்களை செய்ய முடியும். இந்த பிரச்சார நாட்களுக்குள் சில சதிகாரர்கள் சில சதிகளை செய்யலாம். நம்முடைய அதாவது இந்த வெற்றி உறுதிப்படுத்தப்படும் வரை இருக்கின்ற நாளைய தினம் குழு குழுவாக பிரிந்து இளைஞர்கள் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு தாய்க்கும் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துங்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்லுங்கள். இந்த தேர்தலிலே நாங்கள் மிக நிதானமாக நின்று அதிகபட்ச வாக்கை பெறுகின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் சகோதரர் ஹில்மி அவர்கள் வெல்வதோடு இன்னும் ஒரு போனஸையும் இந்த மாவடிப்பள்ளி வாக்கு நமக்கு பெற்றுத் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, கட்சிக்காக இன்னும் ஒரு போனஸ் கிடைக்கின்ற பொழுது, சில வேளைகளிலே ஆட்சி அமைக்கப்படுகின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் ஒரு அதிகாரபூர்வமான தவிசாளர் பதவியோ அல்லது பிரதம தவிசாளர் பதவியோ பெறுவதற்கு நாங்கள் சில வேளைகளிலே நெகோசியேஷன் பண்ணலாம். ஏன் மாளிகைக்காட்டிலே இன்ஷா அல்லாஹ் 2 வட்டாரம் வெல்லக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைத்திருக்கிறது. அதே போலதான் இந்த வட்டாரமும் ஒன்றுக்கு மேலே ஒரு வாசனம் வெல்ல இன்னொரு போனஸை நீங்கள் பெற்றுத் தந்தால் அது சில வேளைகளிலே ஆட்சி அமைப்பதற்கு ஒரு பங்குதாரராக பங்காளியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, 5:30 மணியிலிருந்து பல பல தாய்மார்கள், இளைஞர்கள், எல்லோரும் பெரியோர்கள் காத்து நின்றதாக சொன்னார்கள். எனவே நிறைய நேரம் பேச ஆசையாக இருந்தாலும் இந்த மக்கள் வெள்ளத்துக்கு முன்னால் உங்களை விட்டு விட்டு செல்ல மனமில்லாவிட்டாலும் என்றாலும் இன்னும் 7 கூட்டங்கள் எனக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் 2 மணித்தியாலத்துக்குள்ளே இந்த 7 கூட்டங்களுக்கு நான் சென்று வர வேண்டிய தேவை இருக்கிறது.
எனவே உங்களிடத்திலே நான் மிக தாழ்மையாகவும் அன்பாகவும் வேண்டிக் கொள்வது, யாருடனும் எந்த பிரச்சனைகளுக்கும் போய்விடாதீர்கள். தேர்தல் முடியும் வரை அமைதியாக இந்த தேர்தல் நடவடிக்கையை முன்னெடுங்கள். இன்ஷா அல்லாஹ் எமக்கு வெற்றி தென்படுகின்ற காரணத்தினால் எதிரிகள் தோல்வியிலே இருக்கின்றவர்கள் நம்மோடு வீண் வம்புக்கு வந்து நமது நேரத்தை காலத்தை தேர்தல் நடவடிக்கைகளுக்கு மாறாக வேறு திசையிலே திருப்ப பார்ப்பார்கள். எனவே அன்பான இளைஞர்களே, ஒரு தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டவராக ஒற்றுமையாக நாளை சுப தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நாளை முழு நாளும் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தை செலவு செய்து விளக்கமில்லாமல் தெளிவில்லாமல் மாற்றுக் கட்சியோடு அல்லது வேறு சுயேட்சை குழுக்களோடு அல்லது வேறு அணியினரோடு இந்த வாக்கை பிரிப்பதற்கு, இந்த ஊருக்கு அநியாயம் செய்வதற்கு, இந்த ஊருடைய எதிர்காலத்தை தொலைப்பதற்கு யாராவது சதி செய்வார்களாக இருந்தால் அவர்களை பற்றி ஒவ்வொரு வீடாக போய் தெளிவுபடுத்துங்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களையும் நமது அணியோடு, இந்த வெற்றி அணியோடு, இந்த உண்மை அணியோடு, எமது இந்த நேர்மையான அரசியல் பயணத்திலே அவர்களையும் இன்ஷா அல்லாஹ் இணைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு இணைக்கின்ற பொழுது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு ஆசனம் வென்று இன்னும் ஒரு போனஸையும் இன்ஷா அல்லாஹ் இந்த மாவடிப்பள்ளி மண் பெற்றுக் கொடுத்த ஒரு வரலாறை உருவாக்கிக் கொள்ளுங்கள் என்று நான் உங்களிடத்திலே அன்பாக வேண்டியிருக்கின்றேன். எனவே இங்கு ஒரு சில தாய்மார்கள் சில வேண்டுகோள்களை விடுத்தார்கள். சிலருக்கு தண்ணீர் கனெக்ஷன், அதே போல மின்சார இணைப்பு, இவ்வாறான விஷயங்களை கேட்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே பல நூறு பேருக்கு இந்த மண்ணிலே செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மின்சாரம் இல்லாத, அதே போல தண்ணீர் இல்லாத எல்லா குடும்பங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் நான் என்னுடைய புதிய மந்திரி வந்ததோடு அவர்களுக்கான அந்த இணைப்புகளை இலவசமாக பெற்றுக் கொடுக்க இன்ஷா அல்லாஹ் நடவடிக்கைகள் எடுப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த மண்ணுக்கு எங்களால் முடிந்த நல்ல பணிகளை இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிகபட்ச வாக்குகளால் இந்த தேர்தலிலே நமது சகோதரன் ஹெல்மி அவர்கள் வெல்வதற்கும் அவரோடு சேர்ந்து ஒரு போனஸை பெறுவதற்கும் நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக வாக்களித்து இந்த வெற்றியை ஒரு சந்தோஷமாக கொண்டாடுகின்ற ஒரு நாளுக்காக இன்ஷா அல்லாஹ் நான் வந்து உங்களை மீண்டும் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தேசிய தலைமை, முன்னாள் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், மதிப்புக்குரிய உங்கள் எங்கள் உன்னதமான சேவையாளன், உயர்வான பண்பாளன், பல வருட கால அரசியல் அனுபவமிக்கவன், மண்ணையும் மக்களையும் நேசிக்கின்ற ஒருவன், ஏழைகளின் பசியையும் தாகத்தையும் உணர்ந்தவர், ஏழை மக்களை என்று அரவணைத்து இப்பிரதேச மண்ணையும் மக்களுக்காகவும் பல சேவைகளை செய்வதற்காக முன் வந்திருக்கின்ற ஒரு தலைமை அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைமைதான் அல்ஹாஜ் Rishad Bathiudeen அவர்கள். இப்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2023 காரைதீவு பிரச்சார கூட்டத்திலே வருகை தந்து மிக அற்புதமான விடயங்களையும் இந்த வட்டாரத்திற்கு.